இறைவன் கூறுற வார்த்தையின் மீது நம்ம நம்பிக்கை வைக்கிறதுனால எப்போவுமே நம்ம சுகமாக சந்தோஷமாக இருக்க முடியும் எந்த சூழ்நிலையிலும். உதாரணமாக ஒருத்தர் மலை மேலே போகிறாங்க, நைட் டைமு மலை மேலே அவரோட கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. போகும்போது வண்டி ஸ்லிப்பாகி அந்த மலை மேலேருந்து கீழே விழுந்துடுறாரு. வண்டி ஒரு பக்கம், இவர் ஒரு பக்கம் விழுகிறாரு. இவரோட சட்டை வந்து ஒரு மர கிளையில் மாட்டிக்கிட்டு தொங்கிட்டு இருக்காரு. அதனால கும்மிருட்டு, யாருமே இல்லை. அதனால கடவுளையே காப்பாற்றுன்னு கூப்பிடுறாரு. கடவுள் வராரு. என்னப்பா வேணும்னா என்னை காப்பாற்று அப்படின்னு. என் மேலே நம்பிக்கை இருக்கான்னு கேட்குறாரு. ஆமாம் நான். அப்போ அந்த கிளையை விட்டுடுன்னாரா. இந்த வேலையை விட்டுட்டு வேறு ஏதாவது சொல்லுங்கன்றாரு. அவர் மறைஞ்சே போகிறாரு. மறுபடியும் கடவுளே இறைவா பகவானே காப்பாற்றுன்றாரு. வர்றாரு. என்னன்றாரு. என்னை காப்பாற்றுங்கன்றாரு. என் மேலே நம்பிக்கை இருந்து அதை விட்டுடுன்றாரு. இதை மட்டும் செய்ய மாட்டேன்றாரு. அப்போ கடவுள் மறைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் எவ்வளோ கூப்பிட்டு வரவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கடைசியில் வெடித்த பின்னாடி அந்த அவர் தொங்கிட்டு இருக்கிறதுக்கும் இந்த பூமிக்கும் அரை அடி தான் வித்தியாசம். அதனால் அவர் வார்த்தை மேலே நம்பிக்கை வச்சா நம்ம சுகமாக எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க முடியும்.